அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம் இரவு தொழுகை முடித்து பல்வேறு தலைப்புகளிலே மார்க்க அறிஞர்கள், தாயிகள் உரைகளை நிகழ்த்தினார்கள். அந்த உரைகளில் தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி, அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளும் பாடங்களை பற்றி சுருக்கமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பு சில அடிப்படையான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்ற செய்தியை நாம் அறிய வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நிச்சயமாக ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்கள்தான். உலகம் வேகமாக போய்கொண்டே இருக்கிறது. அதே வேகத்திலும் நாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்ற அந்த வாழ்நாளை சரி பகுதியை கடந்துதான் அதிகமான சகோதரர் எனது இந்த சபையில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய தலைமுடிகள், நம்முடைய தாடியில் இருக்கக்கூடிய அந்த ரோமங்கள் நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ மரணத்தை நோக்கி என்னது நாம் போய்கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கழியக்கூடிய நேரத்தில் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக நாம் பதிவு செய்ய வேண்டும், நாம் மரணத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கின்றோம். எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்நாட்களில் எனது ஒரு நாள் கழிந்து விட்டது, ஒரு வாரம் கழிந்து விட்டது, ஒரு மாதம் கழிந்து விட்டது, ஒரு வருடம் கழிந்து விட்டது, இதோ நான் மரணத்தை நோக்கி நான் போய்கொண்டிருக்கின்றேன் என்ற அந்த எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் வர வேண்டும். இப்போ இந்த உலகத்தில் நாம் அனைவரும் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்கள் தான். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்மை குளிப்பாட்டி கஃன் சொல்லக்கூடிய அந்த ஆடைகளை உடுத்தி மையவாடிக்கு எடுத்து சென்று அங்கே ஜனாசா தொழுகையை நடத்தி கபரிலே நம்மை அடக்கம் செய்வார்கள்.
நம்மை அடக்கம் செய்த உடனே நம்மிடத்தில் இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். அந்த மலக்குமார்கள் நம்மை அமர வைத்து நம்மிடத்தில் விசாரிப்பார்கள். மன் ரப்புக்க, உம்முடைய இறைவன் யார் என்று கேட்பார்கள். இரண்டாவது கேள்வி, மன் ரசூலிக்கு, உனக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார் என்று கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த உருவத்தை காட்டி இவர் யார் என்று அந்த மலக்குமார்கள் நம்மிடத்தில் விசாரிப்பார்கள். இப்போ கபருடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், மறுமையினுடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே கண்ணியத்தோடு சுயமரியாதையோடு இந்த உலகத்திலே நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால், அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஒவ்வொரு முஸ்லீம் அறிந்திருக்க வேண்டும். கட்டாய கடமை அது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதரை, இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்கிறோம். எப்படி நேசிக்கிறோம்? அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்வதை போல, அந்நபியு அவுலாபில் மூமினின அன்புசிகும், இந்த நபியை உயிருக்கு மேலாக நாம் நேசிக்கிறோம். அப்படி உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் சஹாபாக்குடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. இன்றைக்கு நாம் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நேசிக்கிறோம், அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட வாழ்ந்த நபித்தோழர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நுபுவத்திற்கு பிறகு, நபித்துவத்திற்கு பிறகு இருபத்தி மூணு வருடம் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்த ஒரு சமூகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நல்ல நற்பண்புகளை பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அவருடைய அழகான அந்த செய்திகளை பார்த்து, அவருடைய வாழ்க்கையை பார்த்து சஹாபாக்கள் அளவு கடந்து நேசிக்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மரணத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி ஒரு வியாபாரியாக இருந்தார். அதில் வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்துத்தான் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டு இருந்தார். என்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரோ அவரால் வியாபாரத்தில் ஈடுபட முடியல. இப்போ மாதம் மாதம் பைத்துமாவிலிருந்து உம உமர் ரலியல்லாஹு அவருக்கு உதவித்தொகை என்னது, மாதம் மாதம் பொருளாதாரம் வழங்கப்படும். இந்த பொருளாதாரத்தை வைத்து தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் உமர் ரலியல்லாஹு அவர் பற்றாக்குறையாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சிரமப்படுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். இது ஏனைய நபி தோழர் பார்க்குறாங்க.
உமர் ரலியல்லாஹு கஷ்டப்படுறதை பார்த்து, உமர் ரலியல்லாஹு அவர்கள் சிரமப்படுவதை பார்த்து, ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர் அமீரில் மூமின் அவர்கள் சிரமத்தில் இருப்பதை பார்த்து சஹாபாக்கள் ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகிறாங்க. அதில் ஜுபேர் அலி அல்லா அவர்கள், அதே மாதிரி உஸ்மான் அலி அல்லா அவர்கள், அப்துல்லா அப்தா அப்துல் ரஹ்மான் அவுஃப் அலி அல்லா அவர்கள், சில நபித்தோழர், முக்கியமான நபித்தோழர் உட்கார்ந்து ஒரு மசூரா ஏற்பாடு பண்ணுறாங்க. நம்முடைய கலீஃபா உமர் அலி அல்லா அவருக்கு மாதம் மாதம் பைத்துமாவிலிருந்து உதவித்தொகையை கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த உதவித்தொகை உமர் அலி அல்லா அவர் பற்றாக்குறையா இருக்கு, அவரால் குடும்பத்தை நடத்த முடியல, அவர் சிரமப்படுகிறார், அவர் கஷ்டப்படுகிறார், அந்த பொருளாதாரத்தை அதிகரிக்கலாம் என்று அந்த மசூரால பேசப்படுகிறது. சரி, எவ்வளோ அதிகரிக்கலாம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப அதிகமாக இல்லாமல் ரொம்ப குறைவாக இல்லாமல் ஒரு நடுத்தரமுடைய ஒரு பொருளாதாரத்தை முடிவு செஞ்சுட்டாங்க. இப்போ இந்த செய்தியை உமர் அலி அல்லாவிடத்துல சொல்லணும். இந்த செய்தி யாரிடத்துல சொல்லணும்? உங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் அதிகப்படுத்தியாச்சு என்ற இந்த செய்தி உமர் அலி அல்லாவிடத்துல சொல்லணும். உமர் அலி அல்லாவிடத்தில் சொல்வதற்கு யார் முன் வரல. ஏன் சொன்னா அவர் கோவப்படுவார், அவர் ரோசப்படுவார் என்று நபித்தோழர்கள் தெரியும். இந்த செய்தி சொல்லியே ஆகணும். எப்படி சொல்வதென்று சஹாபாக்கள் முடிவு செய்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி அப்சார் அலி அல்லா அவர்கள், உமர் அலி அல்லாவுடைய மகள் அப்சா அவர்களை தேர்வு செய்கிறாங்க. நேரா அப்சார் அலி அல்லா அழைத்து இந்த செய்தியை சொல்றாங்க. இந்த செய்தி உங்களுடைய தந்தை இடத்துல போய் சொல்லுங்கன்னு சொல்லி அப்சார் அலி அல்லா அவர்களை உமர் அலி அல்லாவிடத்தில் அனுப்பி வைக்கிறார்கள். உமர் அலி அல்லாவுடைய வீட்டுக்கு அப்சார் எல்லாம் போறாங்க. வாப்பாவுக்கும் மகளுக்கும் நடக்கின்ற உரையாடல். மக தான் போய் வாப்பாட்ட சொல்றாங்க, என்னுடைய தந்தையே, நீங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறீங்க, கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இந்த மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை அதிகரித்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே உமர் அலி இல்லாமல் பெரும் மூச்சு விடலை. அப்பாடா, பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிருச்சு, நானே சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன், நானே கேட்கலாம் நினைச்சிருந்தேன், அல்லாவா பார்த்து கொடுத்துட்டான், என்னோட துவாவை அங்கீகரிச்சுட்டான்ட்டு உமர் அலி ஆசுவாசப்படலை. அப்சார் அலி அல்லா அவர்களை பார்த்து ரோசப்படுகிறார்கள், அப்சார் அலி அல்லா அவர்களை பார்த்து கோவப்படுகிறார்கள். உம்மை யார் என்னிடத்திலே அனுப்பி வைத்தார் என்று திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அப்சார் அலி இல்லாம அப்படி மௌனமாக அமைதியாக இருப்பதை பார்த்து தன்னுடைய மகளிடத்தில் கேட்கிறார்கள், அப்சா அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். நேசத்தினுடைய வெளிப்பாடை பாருங்க, சஹாபாக்கள் எப்படி நேசிச்சாங்க பாருங்க, அந்த நேசத்துடைய வெளிப்பாடை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியோடு மனைவியாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறீங்க. நான் உங்களிடத்துல மூன்று கேள்விகளை நான் கேட்கிறேன், இந்த மூன்று கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி உமர் அலி அல்லா அவர்கள் மூன்று கேள்வி கேட்கிறாங்க. அதுல முதல் கேள்வி என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அவர் உண்ண உணவிலே சிறந்த உணவு எதென்று கேட்கிறார். அவர் உண்ண உணவிலே சிறந்த உணவு எதென்று கேட்கிறார். அப்சார் அலி அல்லா அவர்கள் சொன்னார்கள், வெந்நீர மாவால் தயாரிக்கப்பட்ட அந்த ரொட்டியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தில் சிறந்த உணவாக உண்ணார் என்று பதில் வருகிறது.
இரண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே எத்தனை ஆடைகள் இருந்து என்று கேட்கிறார்கள். அப்சார் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இரண்டு ஆடைகள் மட்டும்தான் இருந்தது. அந்த இரண்டு ஆடைகள் சாதாரண நேரங்களில் அணியக்கூடிய ஒரு ஆடை, இனி ஒரு ஆடை வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாட்களிலே, பெருநாள் தினத்திலே, இல்லை வெளிநாடுகளில் தூதுவர்கள் வந்தால் அந்த தூதுவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆடை அணிவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இரண்டு ஆடைகள் மட்டும்தான் இருந்தது. அடுத்த மூன்றாவது கேள்வி கேட்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கக்கூடிய போர்த்தக்கூடிய அந்த போர்வை எப்படி இருந்தது என்று கேட்கிறார்கள். அப்சார் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு போர்வை இருந்தது. அது இரவு நேரத்தில், அது பகல் நேர இரவு நேரத்தில் கதவாக பயன்படுத்துவார்கள். பகல் நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரித்து அதில் படுப்பார் என்று சொன்ன உடனே இந்த மூன்று கேள்விக்கும் தன்னுடைய மகளிடத்தில் கேள்வியை கேட்டு அந்த பதிலை பெற்று உமர் ரலியல்லாஹு அவர் தன்னுடைய மகளை பார்த்து சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்பதை என்னுடைய தூதர், என்னுடைய ஹபீப் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து விட்டார். அதே வழியில அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களும் வாழ்ந்து மரணித்து விட்டார்கள். உம்மை யார் எம்மிடத்தில் அனுப்பினார்களோ அவரிடத்துல போய் நீங்க சொல்லுங்க, அதே வழியில இந்த உமரும் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார் என்று சொன்னால் இதுதான் நேசம். இந்த நேசம் எப்படி உண்டாச்சு? அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி நபித்தோழர்கள் உஹதுடைய போர்க்களத்தில் ஏழு அன்சாரிகளும் இரண்டு முஹாஜரும் உயிரை கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மீது அளவு கடந்த நேசத்தை வைத்திருந்தார்கள். அல்லாஹ் நேசிக்க சொல்லி இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாழ்க்கையை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நடவடிக்கை பார்த்து அளவு கடந்த நேசத்தை வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் தான் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். நீ உஹதுடைய போர்க்களத்தை எடுத்து பாருங்க. உஹதுடைய போர்க்களத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட நபித்தோழர் கொல்லப்படுகிறார்கள். இந்த உஹதுடைய போர்க்களம் முடிந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அவங்கள பார்க்குறாங்க. போர்க்களம் முடிச்சு நபித்தோழரெல்லாம் காயப்பட்டு கொல்லப்பட்டு ஜனாசாக்கள் கிடக்கிறது. அந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்யணும். அம்சார் ரலியல்லாஹு அவர் கொல்லப்பட்டிருக்கிறார், முஸப் ரலியல்லாஹு அவர் கொல்லப்பட்டிருக்கிறார், அனஸ் இப்னு நழ்ர் சொல்லக்கூடிய நபித்தோழர் கொல்லப்பட்டிருக்கிறார். எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஷஹீதாகி கிடக்கிறாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஸைத் பின் சாபித் அவர்களை பார்க்குறாங்க. ஸைத் பின் சாபித் அவர்களே, இந்த போர்க்களத்தில் சஹத் இப்னு ரபியா அவர்களை நீங்கள் பார்த்தால், சுப்ஹானல்லாஹ், தன்னுடைய தோழர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தை வைத்திருந்தார் என்று பாருங்கள். இந்த போர்க்களத்தில் நீங்கள் சஹத் இப்னு ரபியா அவர்களை நீங்கள் பார்த்தால் நான் சலாம் சொன்னதாக நீங்கள் அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்.
ஜெயித் இப்னு சாபித் அவர்கள் அந்த போர்க்களத்தில் கொல்லப்பட்ட காயப்பட்ட நபித்தோழர் அப்படியே பார்த்து வர்றாரு. இப்படி பார்த்து வரும் பொழுது சஹத் இப்னு ரபியா அவர்கள் தன்னுடைய உடம்புகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டு உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சிதைக்கப்பட்டு அடையாளம் தெரியாமல் மரண படுக்கையில கடைசி நேரத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரை பார்த்த உடனே ஜெயித் இப்னு சாபித் அவர்கள் சொன்னார்கள், சஹத் இப்னு ரபியா அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை நலம் விசாரித்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு சலாம் சொன்னார் என்று சொல்கிறார். வாலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத் என்று சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், இதோ சஹத் இப்னு ரபியா சொன்னதாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லுங்கள், இதோ நான் சொர்க்கத்தினுடைய அந்த வாடையை நான் நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அந்த நேரத்தில் தன்னுடைய உடம்புகளிலே எழுபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, மரணப்படுக்கையில் இருக்கிறார், உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. நான் கொல்லப்பட்ட, நான் மரணித்து விட்டா என்னுடைய மனைவி விதவையாக்கப்படுவார், என்னுடைய மக்கள் அனாதையாக்கப்படுவாங்க, அதை பற்றி எதை பற்றி கவலை இல்லை. நபித்தோழோட எண்ணம் பாருங்க, எழுபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு பக்கம் வலி, ஒரு பக்கம் ரத்தம், உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சிதைக்கப்பட்டிருக்கு, மரண தருவாயில வலியில இருக்கிறார், அதை குறித்து கவலைப்படலை. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மவுத்தாக போறேனே, இந்த உலகத்தை விடை விடை போற போறேனே, என்னுடைய மனைவியோட நிலை என்ன, என்னுடைய மக்களோட நிலை என்ன, என்னுடைய குடும்பத்தார் நிலை என்ன, இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி கவலைப்பட்டார். அந்த நேரம் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி கவலைப்படுகிறார். என்னுடைய அன்சாரி தோழர்களை நீங்கள் பார்த்தால் சஹத் இப்னு ரபியா சொன்னதாக நீங்கள் சொல்லுங்கள், நபிகள் நீங்கள் உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த விதமான நோவினை வரக்கூடாது என்று சொல்லி வாயை மூடும் பொழுது அந்த நபித்தோழர் மரணித்தார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நேசத்தை வைத்தார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மீது நேசம் வைப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை தான். இருபத்தி மூணு ஆண்டுகள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, யமாமா சொல்லக்கூடிய ஒரு பகுதியில சுமாமான்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசர் இருந்தார். இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். எப்படியாவது இஸ்லாத்தை அழிக்கணும், முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும் என்று பல சதி திட்டங்களை தொடர்ச்சியாக தீட்டிக் கொண்டே இருந்தான். பல நபித்தோழர்களும் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தான். அவன் யமாமால அவர் ஒரு பொது அறிவிப்பு செய்கிறார். என்ன பொது அறிவிப்பு செஞ்சாருன்னா, நீங்க முகம்மதை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்குண்டான ஒரு தொகையை நிர்ணயிக்கிறார். வெளிப்படையாக பொது அறிவிப்பு செய்கிறார். இப்படிப்பட்ட சுமாமா அவர்கள் அவர் உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவை நோக்கி போறாரு. மக்காவுக்கு போகணும்னு சொன்னா மதீனாவை கடந்து தான் போகணும். அவர் மதீனாவை கடக்கக்கூடிய நேரத்தில் அங்கே தன்னந்தனியாக ஒரு சுற்றிட்டு இருக்கிறார். நபித்தோழர் பார்க்குறாங்க, என்னடா தன்னந்தனியாக சுற்றிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நேராக கூட்டிகிட்டு வந்து பள்ளிவாசல்ல சிறை பிடிச்சி கட்டி வச்சாச்சு. ஆனால் கட்டி வச்ச நபித்தோழருக்கு இதுதான் சுமாமான்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல செய்தி சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலை வந்து பார்த்தா சுமாமா அவர்கள் சிறை பிடித்து கட்டி வச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எதுவுமே சொல்லலை, அடிக்கலை, ஏசலை, பேசலை, என்னை கொல்ல வேண்டும், நீ தான் பொது அறிவிப்பு செஞ்சியா, எப்படி கையுங்காலுமா நீ சிக்கிட்ட, இது எதுவுமே ரசூலுல்லாஹ் சொல்லலை. சும்மாமாவை பார்த்து ஃபஸ்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அணுகுமுறையை பாருங்க. சும்மாமாரெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. நபித்தோழரை பார்த்து சொன்னாங்க, சும்மாமாவுடைய இரண்டு கைகளை நீங்கள் அவிழ்த்து விடுங்க, சும்மாமாவுடைய இரண்டு கைகளை அவிழ்த்து விடுங்க, அவர் வந்து அந்த ஒட்டகத்தை நீங்கள் மேய விடுங்க, மேய்ந்து வந்த உடனே அதுலேருந்து வந்த உடனே பாலை கறந்து யாருக்கு கொடுங்க, சும்மாமாவுக்கு கொடுங்க. ரசூலோட அணுகுமுறையை பாருங்க. கையை அவிழ்த்து விட்டாச்சு, அவருக்கு பாலும் கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு ரசூல்லா கேட்குறாங்க, சும்மாமா அவர்களே, நான் எடுக்க போகக்கூடிய முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்குறாங்க. உடனே சும்மாமா சொன்னார், முகமது, நீங்கள் என்ன கொலை செஞ்சாலும் என்னது சரியான ஆளை தான் நீங்கள் பழி தீர்க்க போகிறீங்கிறார். ரெண்டாவது நாள் அதே கேள்வி கேட்குறாங்க, அதே பதில சொல்கிறாங்க. மூணாவது நாள் அதே கேள்வி கேட்குறாங்க, மூணாவது நாள் அதே பதில் என்னது சும்மாமா அவர்கள் சொல்கிறார். மூன்று நாள் கழித்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சும்மாமா அவர்களை விடுதலை செய்கிறாங்க. நேராக சும்மாமா அவர்கள் பள்ளிவாசல் வெளியே போய் அந்த தோட்டத்தில் உள்ள தண்ணீரில் தன்னை தூய்மைப்படுத்தி நேரா அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வர்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொல்ல வேண்டும் என்று பொது அறிவிப்பு செய்த, முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும், முஸ்லீம்களை ஒழிக்க வேண்டும் என்று திட்டங்கோல திட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த சும்மாமா அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கூட மூணு வெறும் மூணு நாள் தான் வாழ்றார், மூணு நாள் தான் இருக்கிறார். இந்த மூணு நாள்ல எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படுது பாருங்க. நேரம் ஒளி செய்யறாரு, பள்ளிவாசலுக்கு வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை அருகில உட்கார்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொன்னாரு, இந்த உலகத்திலேயே வெறுப்புக்குரிய ஒரு மார்க்கம் இருந்தது என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் சொல்கிறேன், இந்த உலகத்திலே நேசிக்கக்கூடிய நான் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் இதோ இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். இந்த உலகத்திலேயே ஒரு வெறுப்புக்குரிய ஒரு முகம் இருந்தது என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய முகம் மட்டும்தான். வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த உலகத்திலேயே நான் அதிகம் அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு முகம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய முகம் மட்டும்தான். இந்த உலகத்திலேயே எனக்கு வெறுப்புக்குரிய ஒரு பகுதி இருந்தது என்று சொன்னால் இந்த மதீனா தான். வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த மதீனா தான் எனக்கு விருப்பமான பகுதி. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். எப்படிங்க முடிஞ்சது?
மணிக்கணக்கு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து பயான் பண்ணாரா? மறுமையை பத்தி பேசினாரா? சொர்க்கத்தை பத்தி பேசினாரா? நரகத்தை பத்தி பேசினாரா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய விசாரணைகளை பற்றி பேசினா? இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்த்தாங்க. அந்த வாழ்க்கையை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதோட முடியல, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எத்தனையோ அநியாயங்களை செஞ்சிருக்கிறேன், எத்தனையோ அக்கிரமங்களை செஞ்சிருக்கிறேன், எத்தனையோ பாவமான காரியங்களை செஞ்சிருக்கிறேன், எனக்காக நீ அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. இதோ நான் மக்காவுக்கு நான் போகணும், நான் உமரா செய்ய வேண்டும், என்னை வழி அனுப்பி வைங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமா ரலியல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். அவர் உமரா செல்வதற்காக வேண்டி மக்காவுக்கு வ-, வ-, வழி அனுப்புகிறார். சுமாமா அவர்கள் மக்காவுக்குள்ள நுழையிறாங்க. இந்த செய்தி யாருக்கு தெரியுது? மக்கத்து இறை மறுப்பாளர்களுக்கு தெரியுது. உடனே மக்கத்தில் இருக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் குறைசில் என்ன பார்க்குறாங்க, சும்மாவை பார்த்து கேட்டாங்க, சுமாமா நீ மதம் மாறிட்டியா, சுமாமா நீ மதம் மாறிட்டியான்னு கேட்ட உடனே சுமாமா சொன்னா, நான் மதம் மாறல, நான் முஸ்லீமா மாறிட்டேன் சொல்லிட்டு ஒரு பொது அறிவிப்பு செய்கிறார். இந்த எமாமாவிலிருந்து எந்த கோதுமையோ எந்த தானியமோ இந்த மக்காவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தூதர் என்னுடைய ஹபீப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அனுமதி இல்லாமல் எந்த தானியங்களும் மக்காவுக்கு வராதுன்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டார். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை கொல்ல வேண்டும் என்று பொது அறிவிப்பு செய்த, இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருந்த அந்த சுமாமா ரலியல்லாஹுவோட வாழ்க்கை இப்படி மாறியது என்று சொன்னால் அதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய நாட்டம், ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாழ்க்கை தான். இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பார்த்து, அவருடைய நடவடிக்கையை பார்த்து சஹாபாக்கள் நேசித்தார்கள். ஆனா இன்னைக்கு ஒரு சமூகம் யாரை நேசிச்சுட்டு இருக்கு நினைச்சு பாரு. இன்னைக்கு ஒரு சமூகம், அடுத்த தலைமுறை எடுத்து பாரு, தனக்கு ரோல் மாடல், தனக்கு முன்மாதிரி யாரு? அரசியல் தலைவர்கள். இஜாபை போட்டு ஃபர்தா போட்டுக்கிட்டு ஒரு சினிமா கூத்தாடிக்கு முன்னாடி போய் சினிமா கூத்தாடி பார்க்கறது ஒரு அபூர்வம் மாதிரி ஆயிருது, ஒரு அதிசயத்தை பார்த்த மாதிரி. உடம்புல இருக்க ரோமங்களை சிரித்து கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்து நான் பார்த்துட்டேன் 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 உயிர் உசுருன்னு சொல்லி என்னது சினிமா கூத்தாடிகளை, விபச்சாரத்தை தொழிலா நடத்தக்கூடியவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு சமூகம் இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. முஸ்லீம் சமூகம் சினிமா நடிகரை பற்றி தெரிகிறது, அரசியல்வாதிகளை பற்றி தெரிகிறது, கிரிக்கெட் வீரரை பற்றி தெரிகிறது, ஆனா யாரை பற்றி தெரியல? அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரியல. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வரலாற்றை பற்றி படிக்கல. அந்த தூதர் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நபித்துவத்திற்கு பிறகு, நபித்துவத்திற்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நபித்துவத்திற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக அந்த நபி இருந்தார் என்ற அந்த நபியை பற்றி தெரியாமலே ஒரு சமூகம் போய் கொண்டிருக்கிறது. பண்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாழ்க்கையை ஒரு வகுப்பாக எனது நாம் சுருக்கமாக தெரிய இருக்கிறோம். கிட்டத்தட்ட அவருடைய அறுபத்தி மூணு வயசு எனது பேசணும்னு சொன்னால் இந்த ரமலான் இல்லை, அடுத்த ரமலான் முடிஞ்சு அடுத்த ரமலான் முடியணும், அவ்வளோ செய்திகள் இருக்கு. இருந்தாலும் யாராவது ஒரு மாற்று மத சகோதரர் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லுங்கன்னு சொன்ன உடனே நமக்கு சில செய்திகள் வேணுமா வேண்டாமா? அவர் எப்போ பிறந்தார், அவருடைய தந்தை பேர் என்ன, அவருடைய தாயாருடைய பேர் என்ன, அவர் வளர்ப்பு தாயார் பேர் என்ன, அவருடைய மனைவிமார்களை பெயர் என்ன, இப்படி சில செய்திகள் என்னது நம்ம தெரியும். இது ஒரு வகுப்பு மாதிரி தான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு, அவர் எங்கே பிறக்கிறார் தெரியும். இருந்தாலும் ஒரு கேள்வியா, எங்கே பிறக்கிறார் ரசூல்? எங்கே பிறக்கிறார்? மக்கால பிறக்கிறார். கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ரபியுல் அவ்வல் மாதம் எந்த கிழமை? திங்கக்கிழமை பிறக்கிறார். தந்தை பெயர் தந்தை பெயர் அப்துல்லா, தாயாருடைய பெயர் ஆமினா. இப்போ தந்தைன்னு சொன்ன உடனே நமக்கு தந்தைன்னு சொன்ன உடனே நம்முடைய தந்தை நினைவுக்கு வர்றாரு, வர்றாரா இல்லையா? நம்முடைய வாப்பான்னு சொன்ன உடனே நம்முடைய வாப்பா நினைவுக்கு வருவார். என்னோடய வாப்பா எப்படி இருப்பார்? அவர் ஃபேண்ட்டு போடுவார், ஃபேண்ட்டுனா ஃபேண்ட்டு போடுவார், இல்லை இந்த சட்டையை ப்ளைன் சட்டை தான் போடுவார், இல்லை செக்குடு தான் போடுவார், இல்லை லைன் சட்டை தான் போடுவார், தலை இப்படி சீவுவார், கண்ணாடி போட்டிருப்பார், தாடி இப்படி இருக்கும், இந்த உயரத்தில் இருப்பார், இன்ன நிறத்தில் இருப்பார், அவர் கோவப்பட்ட அவருடைய முகம் இப்படி இருக்கும், அவர் சந்தோஷப்பட்ட அவர் முகம் இப்படி இருக்கும், அவர் சங்கடப்பட்ட அவருடைய முகம் இப்படி இருக்குன்னு சொல்லி நம்முடைய தந்தையினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அவருடைய பாவனை நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி வருதா? வருதா? வருது. நமக்கு நடக்க சொல்லி கொடுத்தது யாரு? நமக்கு நடக்க சொல்லி கொடுத்தது யாரு? பாப்பா தான். தாயும் தந்தையும் இல்லை என்று சொன்னா நம்ம அனாதை, நமக்கு எந்த முகவரி இல்லை, வாப்பா உம்மா இல்லை, நம்ம பெத்தவோட நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு பேருக்கு முன்னாடி இனிஷியலை போடுறோம், இல்லை பேருக்கு முன்னாடி வாப்பாவோட பேரை போடுறோம், இல்லை பேருக்கு முன்னாடி வாப்பாவோட பேரை பேருக்கு முன்னாடி வாப்பாவோட போடுறோம் பேரை போடுறோம். நம்முடைய தாயும் தந்தை இல்லைன்னு சொன்னால் இந்த உலகத்திலே நாம் வருவதற்கு அல்லாஹ்வுக்கு அடுத்தது யாரு? நம்முடைய தாய் தந்தையர் தான் முக்கியமான காரணம். நமக்கு நடக்க சொல்லி கொடுத்தது, நமக்கு பேச சொல்லி கொடுத்தது எல்லாமே இந்த தந்தை தாய் தான். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிட்டாங்க கேட்டால், ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கிற மக்களுக்கு வாப்பா ஹீரோ மாதிரி இருப்பார். வாப்பா எப்படி தலை சீவுவாரோ அதே மாதிரி என்னது ஒரு பத்து வயசு இருக்கும் பொழுது, ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும் பொழுது வாப்பா தலை சீவுற மாதிரி நம்ம தலை சீவுவோம். வாப்பா ட்ரெஸ் உடுக்கிற மாதிரி நம்ம ட்ரெஸ் இருக்கும், வாப்பா பேசுகிற மாதிரி நம்ம பேசுவோம், வாப்பா உட்கார்ற மாதிரி நம்ம உட்காருவோம். வாப்பா ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் வாப்பா நமக்கு ஹீரோவா தெரிகிறாரு.
ஆனால் பதினஞ்சு வயசு வரைக்கும், பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஹீரோவா இருந்த வாப்பா நமக்கு என்ன தர்றாரு? வில்லனா மாறுறாரு. உம்மாட்ட போய் சொல்றோம், எப்படிமா இந்த ஆளை கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற? யாரு பேசுற அந்த பேச்சு என்னது கேட்டா, சர்வசாதாரணமாக தந்தையை காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வார்த்தையில் என்னது இருக்கு. அந்த மனுஷன் எந்திரிச்சிட்டாரா? அந்த மனுஷன் என்னது வெளியே போயிட்டாரா? அவர் இருந்தா வீட்டில் நிம்மதியா இருக்க முடியல. அவர் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறாரா? அவருக்கு ஃபோனை பற்றி ஏதாவது தெரியுமா? ஃபேஸ்புக்கை பற்றி என்ன தெரியுமா? இன்ஸ்டாகிராமை பற்றி ஏதாவது தெரியுமா? அவருக்கு எதுவுமே தெரியாது. தந்தைக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக பேசுற. ஸ்கூலுக்கு வர மாதிரி இருந்தால், பள்ளிக்கூடத்துக்கு வர மாதிரி இருந்தால், பேரண்ட்ஸ் மீட்டிங்காக இருந்தால் என்னது, நீ மட்டும் வா, பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடாத. ஒரு சபையில் எப்படி பேசுறது பாப்பாவுக்கு தெரியல. அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர இன்னைக்கு பெருவாரியான மக்களுக்கு வாப்பா வீ வில்லன மாதிரி ஆயிட்டாரு. ஏன் வாப்பா கண்டிக்கிறாரு? ஏன் வாப்பா கோவப்படுறாரு? அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் அவருடைய அருமை நமக்கு தெரியாது. அவர் இருக்கிற வரைக்கும் அவருடைய அருமை தெரியாது. அவரோட உடம்புல இருந்த ரூகு போன உடனே அந்த ஜனாசா கிடத்த கட அந்த ஜனாசாவை பார்த்த உடனே தான் தந்தையுடைய அருமை நமக்கு தெரியுது. நாம ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை வளர்த்தும் போதுதான், அந்த குழந்தை மீது நாம பாசத்தை காட்டும் போதுதான், அந்த குழந்தை மீது இரக்கத்தை காட்டும் போதுதான், இதே மாதிரி தான் என் வாப்பா என்ன பார்த்துருப்பாரு, என் மேல இரக்கத்தை காட்டி இருப்பாரு, என் மேல பாசத்தை காட்டி இருப்பாருன்னு சொல்லி அப்பா வாப்பாவை பற்றி உணரக்கூடிய பலரும் இருக்கிறாங்க. தாய் ஒரு பக்கம், நான் பின்னாடி வரேன். இப்போ இந்த தாய் தந்தை, தந்தை நமக்கு தந்தைன்னு சொன்னாலே அந்த தந்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடி வர்றாரு, அவர் உருவம் வருது, அவர் என்ன நிறத்தில் இருப்பார், என்ன உயரத்தில் இருப்பார், எல்லாமே வருது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நினச்சி பாருங்க, நினச்சி பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. ரபியுல் அவ்வல் மாதம் கிபி ஐநூற்றி எழுபத்தொன்று திங்கட்கிழமை அல்லாஹ்வுடைய தூதர் பிறக்கிறார். அந்த குழந்தை கிடைச்ச உடனே அந்த தந்தைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா? தந்தை வந்து எனக்கு குழந்தை பிறந்துடுச்சு, ஆண் குழந்தை பிறந்துடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தைய அது அது அந்த குழந்தைய வாங்கி அது முதல் குழந்தையாக இருந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த முதல் குழந்தையாக இருக்கும்போது எவ்வளோ மனைவி கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது மூணாவது மாதம், நாலாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஆறாவது மாதம் டாக்டர் பத்தாம் தேதி டேட்டு கொடுத்துருக்குறாங்க, ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகும். ஏன் அந்த நாளை எதிர்பார்த்து எப்படியோ மனைவிக்கு சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லி முதல் குழந்தைக்கு அப்படி பார்த்து நட, பார்த்து உட்காரு, இப்படி படுக்கும் இப்படி படு, ஜா டாக்டர் சொன்ன மாதிரி இரு, இவ்வளோ கேட்டு அல்லாட அப்படியே உட்காந்து துவா செய்வோம், எல்லாம் எனக்கு சாலியான குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை பிறந்துடுச்சு, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துடுச்சு, பெண் குழந்தை பிறந்துடுச்சு. அந்த குழந்தையை கொண்டு வந்து மருத்துவர்கள் கொண்டு வந்து நம்ம கையில் தரும் பொழுது எப்படிப்பட்ட சந்தோஷத்தை அந்த தந்தை உணர்வார், அந்த குழந்தை எப்படிப்பட்ட சந்தோஷம் அந்த குழந்தை உணரும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்க, தந்தை இல்லாமல் ஒரு அனாதையாக பிறக்கிறார். அந்த குழந்தை யாரிடத்தில் கொடுக்கப்படுகிறது? பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் இடத்துல அந்த குழந்தை கொடுக்கப்படுகிறது.
அடுத்தது ஆறு வயது. ஆறு வயது இருக்கும் பொழுது தாயார், குறிப்பாக அந்த நம்ம வீட்டில் கூட தாய்மார்கிட்டெல்லாம் கேட்டிங்கன்னா, குழந்தை பத்து பத்து வயசில் பையன் இருக்கிறது எதையும் ரசிக்க மாட்டோம், ரசிப்போம். அவன் எட்டு வயசில் இருக்கிற ரசிக்க மாட்டான். அந்த குழந்தை பிறந்து ஒன்றுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கா இல்லையா, அது நம்ம ரசிச்சுட்டே இருப்போம். அதை நம்ம ரசிச்சுட்டே இருப்போம். அந்த குழந்தை பிறந்த உடனே அப்படி படுத்து தான் கிடக்கும், ஒரு அழுகை மட்டும்தான் இருக்கும். அது பசிச்சாலும் சரி, மலஞ்சலம் கழிச்சாலும் சரி, உடம்புல ஏதாவது வலி ஏற்பட்டாலும் சரி, அந்த குழந்தை என்னது அழுதுகிட்டே தான் கிடக்கும். இப்படியே அந்த குழந்தை கொஞ்சம் இப்படி திரும்ப ஆரம்பிக்கும். அது யார் பாப்பா? பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் குழந்தை அப்படியே குப்புற விழுகு போகிறான், குப்புற விழுகு போகிறான், குப்புற விழுகு போகிறான். குப்புற விழுந்த உடனே ஒரு சந்தோஷம் யாருக்கு? தாய்க்கு. குப்புற விழுந்த உடனே என்ன பண்ணுவான்? அப்படியே தலையை அப்படியே தூக்குவான். தூக்கி அப்படியே உடம்பு என்ன பண்ணுவான்? தூக்க ஆரம்பிப்பான். என் புள்ள என்னது குப்புற விழுந்து தலையை தூக்கிட்டான், அவன் கொஞ்சம் என்ன பண்ண போகிறான்? தவளை போகிறான். அவன் தவழ்ந்துட்டான்னு சொன்னால் அதுக்கு மேலே சந்தோஷம். அதுக்கப்புறம் அவனை உட்கார வைக்கணும். உட்கார வச்சு நேரம் கீழே விழுந்துருவான். செவுத்துல கொண்டு போய் சாஞ்சி உட்கார வைப்பான். சாஞ்சி உட்கார வச்சு முன்னாடி வருவான். பின்னாடி ஒரு தலைகாணியை வச்சு அவன் உட்கார்ந்த உடனே அது அதுக்கு மேலே சந்தோஷம். உட்கார்ந்த பிறகு அவன் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிப்பானா இல்லையா? அந்த நடக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு இந்த ஹார்ட் பீட் இருக்கால நமக்கு துடிச்சிட்டே இருக்கும். உளுந்துருவானா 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 பார்த்து பார்த்து அவன் நடக்க ஆரம்பிச்ச உடனே என்னது அதை விட சந்தோஷம். இது ரெண்டு வருட காலத்தில் என்னது நடக்கும். அதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்பான். இதுதான் உம்மான்னு தெரியும், இதுதான் வாப்பான்னு தெரியும், இதை என்ன பத்து பெத்த தாயின்னு தெரியும். அந்த தாயினுடைய அரவணைப்பு, அந்த தாயினுடைய பாசம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் யார் மூத்து? அம்மா மூத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஆமினா மரணம். இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சியை நாளைய தினத்தில் நாம் அறிந்து கொள்வோம்.